புதிதாக வந்த மத்திய அரசு பதவியேற்றதும் நாடு முழுவதும் சுங்கச்சாவடிகளை நீக்கப் போவதாக ஒரு புதிய திட்டம் அறிவிக்கிறது. இந்தியா முழுவதும் தற்போது செயல்பாட்டில் இருக்கும் சுங்கச்சாவடி முறையை முற்றிலுமாக மாற்றி அமைக்கப் போவதாகவும் மத்திய அரசு சொல்கிறது. அதற்கு பதிலாக குளோபல் நேவிகேஷன் சேட்டலைட் சிஸ்டம் என்ற புது முறையை அறிமுகப்படுத்தப் போவதாக சொல்கிறது. இந்த முறையை அறிமுகப்படுத்துவதற்காக அல்லது செயல்படுத்துவதற்காக தேவையான கட்டமைப்புகளை உருவாக்க மத்திய அரசு முடிவு செய்துள்ளதாகவும் நம்பத்தகுந்த வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதற்காக சர்வதேச அளவில் டெண்டர் விடுக்கப்பட்டுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. சேட்டலைட் அடிப்படையிலான இந்த டோல் கட்டண வசூல் முறை என்றால் என்ன? தற்போதுள்ள நடைமுறைக்கும் இதற்கும் என்ன வித்தியாசம்? இது குறித்த விரிவான விவரங்களை சுருக்கமாக பார்ப்போம். இந்திய பொருளாதாரத்தின் மிகப்பெரிய முதுகெலும்பாக இருப்பது இந்தியாவில் உள்ள நெடுஞ்சாலைகள் தான் என்றால் மாற்று கருத்தில்லை. உள்நாட்டு போக்குவரத்திற்கும் சரி, இந்த நெடுஞ்சாலைகள் பெரிய ஒரு வரதானம் அல்லது அதுதான் ஒரே வழி என்றும் சொல்லலாம். இதைத்தான் பயன்படுத்தி ஆக வேண்டும் என்ற நிர்பந்தமும் எல்லோருக்கும் உண்டு. ஆகையால் லட்சக்கணக்கான அல்லது கோடிக்கணக்கான வாகனங்கள் தினமும் இந்த நெடுஞ்சாலைகளை பயன்படுத்துகிறது என்றே சொல்ல வேண்டும். இந்த சாலைகள் பலவும் அரசு தன் சொந்த பணத்திலிருந்து அல்ல, வெளிநாடுகளிலிருந்து அல்லது உலக வங்கிகளிலிருந்து பெற்ற கடன்களின் மூலமாகத்தான் இந்த சாலைகளை அமைக்கின்றன. இந்த கடன்களை திருப்பி அடைப்பதற்காக அல்லது கடன்களை திருப்பி செலுத்துவதற்காக இந்த சாலைகளில் செல்லும் வாகனங்களிலிருந்து அல்லது வாகன ஓட்டிகளிடமிருந்து அல்லது வாகன உரிமையாளரிடமிருந்து கட்டணம் வசூலிக்கிறது என்றே சொல்ல வேண்டும். இந்த கட்டணத்தை தான் டோல்கேட் என்று சொல்கிறார்கள். கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு வரை இதை நேரடியாக பணம் பெற்று ரசீது தரும் முறையில் தான் இந்த கட்டணங்களை வசூலித்தது. இது டோல்கேட்டுகளில் பெரும் நெரிசலை ஏற்படுத்தியது. வாகனங்கள் மணிக்கணக்காக காத்து கிடந்தன. பல பிரச்சனைகளும் உருவானது அந்த நேரங்களில். இதை தவிர்ப்பதற்காக அரசு ஆலோசித்து கொண்டு வந்த ஒரு புதிய திட்டம்தான் ஃபாஸ்டேக் முறை. அதாவது அந்த திட்டத்தை ஃபாஸ்டேக் முறையை அரசு அறிமுகப்படுத்தியது. இதன் மூலம் பேங்குகளில் ரெஜிஸ்ட்ரேஷன் செய்து ஒரு பார்கோடு பெற்றுக்கொண்டு அதை வாகனங்களில் ஒட்டிவிட்டால் இது டோல்கேட்டுகளை கடக்கும்போது இந்த பார்கோடுகளை, அதாவது பொருட்கள் மீது இருக்கும் பார்கோடுகள் போல இந்த பார்கோடுகளை ஸ்கேன் செய்து கடந்து போனால் வங்கி கணக்கிலிருந்து தேவையான கட்டணத்தை அந்த பார்கோடு மூலமாக அரசு எடுத்துக்கொள்ளும் என்பதுதான் இதன் ஒரு செயல்முறை. இது ஓரளவு நெரிசலை குறைத்தது என்றே சொல்லலாம். ஆனாலும் அரசு நினைத்தது போல் பெரிய அளவில் குறைக்கவில்லை என்பதும் உண்மை. ஆனால் இன்று இந்த ஃபாஸ்டேக் முறையை 99% வாகனங்களிலும் மக்கள் பயன்படுத்துகிறார்கள். இதன் மூலம்தான் கடந்து செல்கிறார்கள். அதனால் தான் ஓரளவு இன்று டோல்கேட்டுகளில் நெரிசலும் குறைவாக இருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆனால் பெருகி வரும் வாகனங்களும் அது மூலம் உருவாகும் நெரிசலும் மீண்டும் மீண்டும் நெரிசலை கூட்டிக் கொண்டும் பிரச்சனைகளை உருவாக்கி கொண்டும் தான் இருக்கின்றன. எனவே மட்டுமல்ல, நாம் குறைந்த தூரம்தான் பயணிக்க வேண்டும் என்ற பட்சத்தில் அந்த குறைந்த தூரத்திற்கிடையில் இரு டோல்கேட்டுகள் வரும்போது அதிக கட்டணம் செலுத்த வேண்டிய ஒரு நிர்பந்தமும் வாகன ஓட்டிகளுக்கு அல்லது வாகன உரிமையாளருக்கு வருவதால் இது ஒரு பெரிய ஆதங்கத்தையும் அங்கலாய்ப்பையும் உருவாக்கி கொண்டிருந்தன. அதனால் தான் இதை தவிர்ப்பதற்கும் மத்திய அரசு கணக்கில் கொண்டு புதிய தொழில்நுட்பத்தை செயல்படுத்த முன்வருகிறதாகவும் சொல்கிறார்கள். இந்த புதிய முறைதான் GNSS, அதாவது குளோபல் நேவிகேஷன் சேட்டலைட் சிஸ்டம். அதாவது இந்த சிஸ்டத்தின் மூலம், இந்திய சிஸ்டங்கள் மூலம் நினைத்தளவு வாகன நெரிசல் குறையாதாலும் அதிக கட்டணம் செலுத்துகிறோம் என்ற வாகன ஓட்டிகளின் ஆதங்கத்தையும் கணக்கில் கொண்டுதான் இந்த புதிய சிஸ்டம் என்றும் சொல்கிறார்கள். நீங்கள் எவ்வளவு தூரம் சாலையை பயன்படுத்துகிறீர்களோ அவ்வளவு தூரத்திற்கு மட்டுமே கட்டணம் செலுத்தினால் போதுமானது என்பதுதான் இந்த புதிய முறையில் உள்ள மிகப்பெரிய சிறப்பு என்று சொல்கிறார்கள். மட்டுமல்ல, சாலைகளில் இனி டோல்கேட்டுகளும் காலப்போக்கில் இருக்காது என்றும் சொல்கிறார்கள். அதனால் காத்திருக்க வேண்டிய அவசியமோ டோல்கேட் என்ற பிரச்சனையோ இருக்காது. பிறகு எப்படி இதை வசூலிக்கப் போகிறார்கள் என்றால், இந்த தொழில்நுட்பம் செயற்கைக்கோளுடன் இணைக்கப்பட்ட சில சென்சார்கள் மூலமாக செய்யப்படுகிறது. எனவே ஆகாயத்திலிருந்து நம் வாகனங்கள் கண்காணிக்கப்பட்டு அந்த வாகனத்திலிருந்து கட்டணம் வசூலிக்கப்படும். அப்போது இனி மற்றபடி பிரச்சனைகளுக்கும் இந்த வாகனம் எவ்வளவு தூரம் செல்கிறது, எங்கு செல்கிறது போன்றவை ஆகாயத்திலிருந்து மிக தெளிவாக கண்காணிக்கப்படுவீர்கள் என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. இந்த GNSS முறை பற்றி சாலை மேம்பாட்டுத்துறை அமைச்சர் நிதின் கட்காரி ஏற்கனவே பல முறை பல இடங்களில் அவர் இதை பற்றி பேசியும் இருக்கிறார். இதை இப்போது இந்தியாவில் செயல்படுத்துவதற்காக சர்வதேச அளவில் இந்த தொழில்நுட்பத்தில் தேர்ச்சி பெற்ற அல்லது பெயர் பெற்ற நிறுவனங்களிடமிருந்து டெண்டர்கள் இந்த மத்திய அரசு கோரியுள்ளது. ஆனால் மத்திய அரசு இது தயாரிப்பு ஒரு நிறுவனம், செயல்படுத்துவது இன்னொரு நிறுவனம் என்ற நிலையில் இல்லாமல் ஒரே நிறுவனமாக இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறது. ஆரம்ப கட்டத்தில் இதை எப்படி செயல்படுத்தப் போகிறது? அதானது மத்திய அரசு GNSS முறைப்படி வருங்காலத்தில் கட்டணம் செலுத்த விரும்புபவர்களுக்கு தனி லேன்கள் அமைத்து அவர்களை எந்த தடங்களும் இன்றி பயணிப்பதற்கு வழிவகுத்து சாலை தனி பாதையை அமைத்து உருவாக்குவது, அதாவது சாலையின் ஏதாவது ஒரு பகுதியை ஒரு லேனை அவர்களுக்காக ஒதுக்குவது, அவர்களுக்கு சில சலுகைகளும் வழங்குவது என்று மத்திய அரசு முடிவு செய்திருக்கிறது. இந்த குளோபல் நேவிகேஷன் சேட்டலைட் சிஸ்டம் அமைப்பதற்கான சாஃப்ட்வேர்கள் தயாரிக்கவும் தொழில்நுட்ப கருவிகளை தயாரித்து பயன்பாட்டிற்கு கொண்டு வரவும் ஒரே நிறுவனத்திடமிருந்து எதிர்பார்க்கிறது மத்திய அரசு. ஆதலால் அப்படி ஒரே நிறுவனம் அனைத்திற்குமாக பொறுப்பேற்று முன்வந்தால் அந்நிறுவனத்துடன் பேச்சுவார்த்தை நடத்தி உடனடியாக அவற்றை நடைமுறையில் கொண்டு வருவதற்கான நிதி ஒதுக்கீடு உட்பட அனைத்து செயல்களையும் செய்ய மத்திய அரசு தயாராகவும் இருக்கிறது. பல நிறுவனங்கள் போட்டிக்கு வந்தால் டெண்டர் என்ற முறையை செயல்படுத்தி உரிய நிறுவனத்தை தேர்வு செய்து அவை மத்திய அரசுக்கு சோதனை முயற்சியாக செய்து காண்பித்து அவர்களின் திறனை நிரூபிக்க வேண்டும். அதன் பிறகு மத்திய அரசு தகுதியை முடிவு செய்யும். முடிவு செய்து அவரை விரைவில் செயல்பாட்டிற்கு கொண்டு வரவே மத்திய அரசு மிகுந்த ஆர்வத்துடன் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அதே சமயம் ஃபாஸ்டேக் முறையிலும், அதாவது தற்போதுள்ள ஃபாஸ்டேக் முறையிலும் ஆரம்ப கட்டங்களில் வசூல் செய்யப்படும். அதை பயன்படுத்திக் கொள்பவர்கள் அதை பயன்படுத்தியும் பயணிக்கலாம், எந்த தடங்களும் இருக்காது. அதை பயன்படுத்திக் கொள்பவர்கள் அதையும் பயன்படுத்திக் கொள்ளலாம், எந்த தடங்களும் இருக்காது. அதை பயன்படுத்தி பயணிப்பவர்களுக்கு எந்த தடையும் இருக்காது. ஆனால் GNSS என்ற குளோபல் நேவிகேஷன் சேட்டலைட் சிஸ்டம் மூலம் பயன்படுத்தி கட்டணம் செலுத்தி பயணிப்பவர்களுக்கு சில சலுகைகள் கிடைக்கும்.
நாளடைவில் மக்கள் இதன் எளிமையையும் வசதியையும் எளிதாக பயன்படுத்தும் முறையையும் புரிந்து கொண்டு முழுவதுமாக GNSS மாறும்போது டோல்கேட்டில் மொத்தமாக அகற்றப்படும். அதுவரை டோல்கேட்டுகள் தொடரும். இந்த புதிய குளோபல் நேவிகேஷன் சேட்டலைட் சிஸ்டம் மூலம் மக்களுக்கு பயன்படுத்தும் தூரத்திற்கு மட்டுமே கட்டணம் செலுத்தினால் போதும் என்பதால் அதிக கட்டணம் செலுத்த வேண்டிய வருகிறது என்ற ஆதங்கமும் குறையும் என்று சொல்கிறார்கள். அதோடு நேர லாபத்தோடு நெரிசலும் குறையும் என்றும் எதிர்பார்க்கிறார்கள். வாகன நெரிசல் இல்லாமல் சாலையை இனி சுமூகமாக, சீராக, எளிதாக பயன்படுத்த முடியும் என்றும் இப்போதே எதிர்பார்க்கிறார்கள். அனைத்தும் நன்மையாக நடந்தால் நல்லதே. மக்களுக்கு நன்மை தரும் எதுவும் சந்தோஷம்தான்.